ஐபிஎல் எங்க டீம் தான் பெரிய டீம், ஆர்சிபி எங்க டீம் தான் பெரிய டீம், எம்ஐ இல்ல எங்க டீம் தான் பெரிய டீம், சிஎஸ்கே எங்க டீம் தான் பெரிய டீம்னு ஏமல சண்டை போட்டு சாவுறீங்க? உங்க டீம் பெரிய டீமா இருந்ததுன்னா நீங்களே சொல்லிக்கங்க, ஆர்சிபி எங்க டீம் பெரிய டீம்பா அப்படின்னு நீங்க சொல்லிக்கங்க. அதே மாதிரி சிஎஸ்கே எங்க டீம் பெரிய டீம்பா அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறோம். அதை விட்டுட்டு எங்க டீம் பெரிய டீம்னு நீங்க சொல்லணும்னு நாங்களும் எதிர்பார்க்க கூடாது, அதே மாதிரி நீங்களும் எதிர்பார்க்க கூடாது. எல்லாம் ஒவ்வொரு மேட்ச் முடியையும் அவங்களே கெட்டி பிடிச்சிட்டு டின்னருக்கு வரியா லஞ்சுக்கு வரியான்னு போயிருந்தாங்க. ஆனா இவங்க இங்க அடிச்சு கொலனா பண்ணிட்டு கிடக்காங்களாம். என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஐபிஎல் இப்பதான் நடக்க போகுது, இந்த டீம் இவர் ஜெயிப்பாரா அவர் ஜெயிப்பாரான்னு சொல்லி அவங்க டிஆர்பி ஏத்தி விட்டு இங்க வெறி ஆக்கி விட்டு எல்லாத்தையும் போட்டத்தில் நிலைமை கொண்டாந்து விட்டாங்க. வந்தமா மேட்சை பார்த்தோமா ஜாலியா இருந்துட்டு உன் டீம் பிடிச்சிருந்தா உன் டீம் கப் அடிச்சா உனக்கு சந்தோஷம், என் டீம் கப் அடிச்சா எனக்கு சந்தோஷம்.